சொந்த என்று சொல்லிக்கொள்ள உம்மைவிட யாரும் இல்லை சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மைவிட ஏதும் இல்லை ஏ சுவே ஏ சுவே எல்லாம் சுவே உம் தானும்புகளால் நான் சுகமானே உன் பாத்தையினால் நான் தல நானே நாந்தள நானே உம்தானும்புகளால் நான் சுகமானே உம்பாத்தயினாள் நான் தல நான் நாந்தள நான் நாந்தள நானே சொந்தம் சொல்லிக்கொள்ள உம்மை வீட யாரும் இல்ல சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மை வீட ஏதும் இல்லை உங்க ரூபைகளால் நான் பீழைத்து கொண்டேன் உம் பாசத்தினார் நான் பீகைத்து போனேன் நான் பீகைத்து போனேன் உம் ரூபாயினார் நான் பீழைத்து கொண்டேன் பா ச நாந்த போனே நாந்த போனே நாந்த போனே சொந்த உம்மை விட யாரும் சொ சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மைவிட ஏதும் இல்ல ஏ சுவே ஏ சுவே எல்லாம் ஏசுவே ஏசுவே ஏ சுவே எல்லாம் ஏசுவே உம்மாவியினார் நான் தீர்ந்து விட்டேன் உன் மொழியக்காய் நான் உயிர் வாழ்கிறேன் நான் உயிர் வாழ்கிறேன் உமா நான் தீர்ந்து விட்டேன் உன் வழி வாழ்கிறேன் நான் உயிர் வாழ்கிறேன் நான் உயிர் வாழ்கிறேன் சொந்தம் என்று சொல்லி கொள்ள உம்மை விட யாரும் இல்லை சொத்து என்று அள்ளிக்கொள்ள உம்மைவிட எதுமில்ல ஏ சுவே ஏ சுவே எல்லாம் ஏ சுவே थे सुवे केसुवे एसुवे